இப்பொழுது நம்முடைய நாம் வருடந்தோறும் விருதுகள் சிவனடியார் பெருமக்களுக்கு அவர்கள் செய்கின்ற செயலை பாராட்டி மிகப்பெரிய நிலையிலே இருப்பவர்கள் நமக்கு தெரியும். ஆனால் தான் செய்கின்ற சிவப்பணி பிறருக்கு என்னதென்றே தெரியாமல் செய்கின்ற அடியார்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு விருது வழங்குவது நம்முடைய ராஜராஜேஸ்வரி வழிபாட்டு மன்றத்தினுடைய தனிச்சிறப்பாகும். அந்த வகையிலே சென்ற வருடம் முதல் சிவனடியார் பெருமக்களோடு பல சமூக பணிகளை செய்து வருகின்றவர்களுக்கும் நாம் விருதுகள் வழங்கி சிறப்பு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது முதலாவதாக விருதினை பெற இருப்பவர் சிவத்திருமதி கௌசல்யா கார்த்தி அவர்கள். செந்தில் அடிமை என்று அவர்களுக்கு விருதினை நாம் தேர்வு செய்திருக்கின்றோம். ஏன் செந்தில் அடிமை என்று அவருக்கு அந்த விருதினை தேர்வு செய்திருக்கின்றோம் என்று சொன்னால், நாம் எல்லோரும் இங்கே நம்முடைய பகுதியில் இருக்கின்ற மேடவாக்கத்திற்கும் பள்ளிக்கரணைக்கும் எவ்வளவு சுலபமாக, நான் தாம்பரம் கூட சொல்லலை, அது கூட தூரம், பக்கத்தில் இருக்கின்ற மேடவாக்கம் பள்ளிக்கரணைக்கு எவ்வளவு சுலபமாக சென்று வருவோமோ அதை போல சிறிது கூட சிரமம் பாராமல் திருச்செந்தூருக்கு அடிக்கடி சென்று முருகப்பெருமானை தரிசித்து வருகின்ற ஒரு அடியார். அவருக்கு அதிகமாக எழுத படிக்க தெரியாது, அது குறை அல்ல. ஆண்டவனை வணங்குவதற்கு இப்படித்தான் வணங்க வேண்டும், சைவ சித்தாந்தம் பயின்றிருக்க வேண்டும், பன்னிரு திருமுறைகள் பயின்றிருக்க வேண்டும், சைவ சமய சாத்திரங்கள் கற்றிருக்க வேண்டும் என்று இல்லை. அவருக்கு இந்த வருடம் ஏன் விருதுகள் விருது வழங்கி சிறப்பிக்கின்றோம் என்று சொன்னால், பொது பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் அவருடைய சொந்த இடத்திலே ஒரு திருக்கோயிலை அமைத்து அதை பொது பயன்பாட்டிற்காக அவர் திறந்து வைத்திருக்கின்றார். காலை அருட்குருநாதர் சிவாக்கர தேசிகர்களுடைய கரங்களாலே குடமுழுக்கு அது நடந்தேறி இருக்கின்றது.
காலையிலே அந்த நிகழ்வு நம்முடைய அடியார் பெருமக்கள் யாரும் அதிகமாக செல்ல முடியவில்லை. மிக சிறப்பாக நடந்தேறியது. அடியன் கூட சென்று விட்டு வந்தேன். அதே சமயம் எல்லாமே இறைவனுடைய திருவருளால் தான் நடக்கிறது என்று நாம் சொல்லுவோம். முதலிலே அவர் தன்னுடைய மாடியிலே ஒரு ஷெட் அமைத்து அதிலே இறைவனையும் இறைவியையும் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி செய்தால் நீங்கள் ஒருவர் மட்டும்தான் வழிபாடு செய்ய முடியும், மற்றவர்கள் வந்து வழிபாடு செய்ய முடியாது என்று சொன்னதும் அதை கருத்திலே கொண்டு தன்னுடைய இடத்திலே கீழே வந்து ஒரு இடத்தை தேர்வு செய்து அற்புதமாக அந்த இடத்தை தேர்வு செய்து வழங்கினார்கள். அந்த இடத்திலே போய் சொன்னால் நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கை நம்பித்தான் ஆக வேண்டும். அங்கே இறைவனுடைய திருநாமம் என்ன வைக்கலாம் என்று மனதிற்குள்ளே என்ன உணர்த்தியது என்று சொன்னால், அருள்மிகு உண்ணாமுலை உடனாய அண்ணாமலையார் திருக்கோயில் என்று வர வேண்டும் என்று சொன்னது. அதனால் நான் சொன்னேன், அம்மா சுவாமிக்கு இந்த பெயர் வைக்கணும், அம்பாளுக்கு இந்த பெயர் வைக்கணும் அப்படின்னு. அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நிறைய பேருக்கு தெரியும், திருவண்ணாமலையிலே வடக்கு கோபுரத்தை கட்டியவர் அம்மணியம்மாள் என்கின்ற ஒரு சாதாரண பெண்மணி. இறைவன் அசரீரியாக மொழிந்ததற்கு ஏற்ப செங்கம் என்கின்ற ஒரு கிராமத்திலே இருந்து அந்த கோவிலை கட்டுவதற்காக அவர் அங்கே வந்தார். வந்தபொழுது அந்த ஊர் ம பெரிய மனிதர்களிடத்திலே பணம் வசூலித்து ஒரு குறிப்பிட்ட அளவுதான் கட்ட முடிந்தது. அதன் பிறகு ஒரு சிலர் சொன்னதற்கு ஏற்ப மைசூர் மகாராஜாவை சென்று சந்தித்தார். அப்பொழுது அங்கே வாயிற்காவலர்கள் தடுத்தார்கள். ஒரு சாதாரண பெண்மணியாக இருக்கின்றார், இவரை எப்படி அனுப்புவது, உள்ளே தர்பார் நடந்து கொண்டிருக்கிறது என்று. அவர் தடுத்த உடனே அவர் சிறிதும் பொருட்படுத்தாமல் அந்த இடத்திலே இருந்தபடியே அங்க தர்பாரிலும் அவர் காட்சியளித்தார். அங்கே இருந்த மகாராஜாவிற்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் ஒரு வியப்பு. எப்படி வந்தாய், யார் நீ என்று கேட்டபொழுது தன்னுடைய விவரத்தை சொன்னார்கள். நீ உள்ளே வந்திருக்க முடியாதே, நான் வெளியேயும் இருக்கின்றேன் உள்ளேயும் இருக்கின்றேன் என்று சொன்னபொழுது காவலர்களை அனுப்பி அங்கே சோதிக்க சொன்னார் மகாராஜா. அங்கே போனால் அங்கேயும் இந்த அம்மையார் நின்று கொண்டிருக்கின்றார். சரி, என்ன விவரமாக வந்திருக்கிறேன் என்று கேட்டபொழுது ஒரு திருக்கோயில் கட்ட வேண்டும் என்று ஆசை. பெருமான் என்னிடத்திலே சொன்னார். அங்கே என்னால் சரியாக பணம் இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து அதை அந்த திருப்பணியை நடத்த முடியவில்லை என்று கூறினார்கள். அதற்கு பின்னாலே அவர் வேண்டிய பொருட்களை எல்லாம் வண்டிகளிலே ஏற்று திருவண்ணாமலைக்கு அந்த அம்மையாரை சிறப்பாக அனுப்பி வைத்தார். அந்த பொருளையெல்லாம் கொண்டு வந்து கட்டினாலும் முழுதாக முடிக்க முடியவில்லை.
பெருமான் ஒரு கட்டளையிட்டார். ஆனால் அதில் வருகின்ற இன்னல்களையும் துன்பங்களையும் வரத்தான் செய்யும். மீண்டும் இறைவனிடத்திலே, சுவாமி எனக்கு இது போன்ற உத்தரவிட்டீர்கள், என்னால் தொடர்ந்து திருப்பணி செய்ய முடியவில்லையே, நான் இதற்கு பின்ன பிறகு என்ன செய்ய வேண்டும், தாங்கள் தான் எனக்கு எனக்கு அந்த சக்தியை தர வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே சொல்லிவிடுங்கள் என்று சாமியிடம் கேட்டபொழுது பெருமான் சொன்னார், உன்னுடைய திருப்பணியை தொடர்ந்து செய், அவர்களுக்கு கூலி கொடுக்கும் போது திருநீற்றை எடுத்து அவருடைய கையிலே கொடு, அது அவர்களுக்குரிய சன்மானமாக மாறும் என்று பெருமான் சொன்னார். அதற்கு பின்னாலே அவர் தொடர்ந்து அந்த திருப்பணியை செய்து முடித்து அந்த வடக்கு கோபுரத்தை கட்டினார். அந்த கோபுரத்துக்கு அந்த அம்மையார் பெயரிலேயே அம்மணியம்மன் கோபுரம் என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். ராஜகோபுரத்தை விட அடுத்த மிக உயரமான கோபுரம் அதுதான். மற்ற இரண்டு கோபுரங்கள் அதை விட சிறியதுதான். அதனாலே அந்த அம்மணி அம்மாளை மனதிலே நினைத்து, சரி அதே போல இங்கே பெருமானுக்கு ஒரு கோயிலை கட்டியிருக்கின்றார், அதனாலே இந்த வருடம் அவருக்கு ஒரு விருது அளிக்க வேண்டும். அதிலும் என்ன விருது வழங்கலாம் என்று பார்த்தால் அண்ணாமலையாரும் உண்ணாமலையும் தொடர்பு படுத்துவதா அல்லது திருச்செந்தூர் முருகனிடத்திலே அவர் வைத்திருக்கின்ற பக்தியை நாம் சொல்லி வைப்பதா என்று குழப்பம் நிலவியது. நம்முடைய கலைச்செல்வன் ஐயாவிடத்திலே விவரம் சொன்ன போது செந்தில் அடிமை என்று அவருக்கு விருது கொடுக்கலாம் என்று சொன்னார்கள். அதனால அவருக்கு செந்தில் அடிமை என்ற விவரத்தை, ஏனென்றால் ஐயா சைவ சித்தாந்தம் பயின்றவர்கள் சொல்வார்கள், சிவத்திற்கு சக்தியும் சேயும் வேறு இல்லை. அந்த வகையிலே சிவம் சக்தி சே என்று ஒரே வார்த்தையிலே விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் சேர்த்து விட்டார்கள். பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு செந்தில் அடிமை என்ற விருதினை ஐயாவுடைய திருக்கரங்களால் வர வழங்கி சிறப்புகள் செய்யப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
திருவிளக்கு சுடர் மாமணி என்ற விருதினை பெற இருக்கின்றவர் சிவத்திருமதி கீதா வேலாயுதம் அவர்கள். இந்த வருடம் நான்கு விருதுகள். அந்த நான்கு விருதிலே மூன்று பேர் பெண்கள். அவர்கள் செய்த சாதனைகள் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு பௌர்ணமியும் தவறாமல் கடந்த பத்து ஆண்டுகளாக நம்முடைய திருவள்ளுவர் நகர் பகுதியிலே, திருவள்ளுவர் நகர் ரேணுகாம்மன் ஆலயத்திலே அவர்கள் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையை செய்து கொண்டு வருகின்றார்கள். திருவிளக்கு பூஜை பெண்களை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு சிறப்பான வழிபாடு என்று உங்களுக்கு தெரியும். அதாவது அவர்கள் சொல்லிவிட்டால் அது மந்திரம் என்பது போல அங்கே பெண்கள் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அந்த ரேணுகாம்மன் ஆலயத்திலே கூடுகின்றார்கள். எவ்வளவு இடி மின்னல் மழை புயல் என்று வந்தாலும் ஒவ்வொரு பௌர்ணமியும் தவறாமல் அந்த வழிபாட்டினை, திருவிளக்கு வழிபாட்டினை செய்து வருகின்றார்கள் மிக சிறப்பாக. இன்னும் சொல்ல போனால் சமீபத்திலே ரேணுகாம்மன் ஆலயத்திலே திருக்குடமுழுக்கு திருப்பணி நடந்தது. அந்த நேரத்திலே கூட அந்த வழிபாட்டினை நிறுத்தாமல் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். திருவிளக்கு வழிபாடு செய்தால் நிறைய பேருடைய வீட்டிலே விளக்கெரியும், அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக எரியும், பிரகாசமாக இருக்கும். அதனாலே அது மிக பெண்களுடைய ஒற்றுமைக்கு வழிவகுக்கின்ற ஒரு அற்புதமான திருப்பணியை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அதனாலே திருமதி கீதா வேலாயுதம் அம்மையார் அவர்களை பாராட்டி அருட்குருநாதருடைய திருக்கரங்களால் திருவிளக்கு சுடர் மாமணி என்ற விருதினை வழங்கி சிறப்பிக்கின்றோம். சிவத்திருமதி அகல்யா சீனு அவர்கள். இது சமூக நலன் மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த ஒரு விருது. சமரச மருத்துவ செம்மல்.
அவர் ஸ்டான்லி மருத்துவமனையிலே அவர் செவிலியராக பணியாற்றி வருகின்றார். சரி, அது ஒரு வாழ்வினுடைய வாழ்வியலுக்காக ஆற்றுகின்ற பணிதான். இருந்தாலும் அதிலே அவர் அர்ப்பணிப்போடு அந்த பணியை செய்து வருகின்றார். இந்த கொரோனா காலத்தில் அவர் அரும்பாடுபட்டு ஓய்வெடுக்காமல் விடுமுறை எடுக்காமல் மிகுந்த சிரமங்களுக்கு இடையேயும் அந்த பெருந்தொற்று ஏற்பட்டிருந்த அந்த நேரத்திலே தன்னுடைய இன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் கொரோனாவால் பாதித்திருந்த நோயாளிகளுக்கு அவர் உடனிருந்து தன்னுடைய மருத்துவ பணியை செய்தார். அங்கே ஒரு மருத்துவமனையிலே இன்னார் என்று பேதம் பிரித்து பார்ப்பதில்லை. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, இன்ன சமயத்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர் பேதம் பிரித்து பார்க்காமல் சமரசமாக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு மருத்துவ பணியை அவர் செவ்வனே செய்து அதனால் அவர் கொரோனாவிலும் பாதிக்கப்பட்டார். அதன் பிறகு தனிமைப்படுத்தப்பட்டு தன்னை பாதுகாத்து அதிலிருந்து மீண்டு வந்தார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பது போல அவருடைய தந்தையார், தாயார் அண்ணாச்சி அமிர்தலிங்கம், அவருடைய மனைவி கதிர் அமிர்தலிங்கம், அகல்யா அவருடைய கணவர் சீனு, இவங்க மூணு பேருமே இங்க வந்திருக்காங்க. நம்மளுடைய வழிபாட்டு மன்றத்திலே அண்ணாச்சியும் கதிர் அம்மையார் அவர்களும் நீண்ட காலமாக இருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே ஒரு மளிகை கடை வைத்து இருந்தார்கள். சொந்தமாக வீடு வாங்கி அவர்கள் திருவேற்காடுக்கு பக்கத்திலே இருக்கின்ற அயப்பாக்கம் சென்று விட்டார்கள். அவர்கள் அங்கே சென்று கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஏழு எட்டு ஆண்டுகள் ஆன போதும் தொடர்ந்து இந்த வழிபாட்டு மன்றத்திலே நான் வருவேன். தொடர்ந்து ஆறு வாரங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்திற்கு இங்கே வெள்ளிக்கிழமை தோறும் வந்து செய்தார்கள். ஒரு குடும்பமே ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் சேர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். சீனு அவர்கள் ஒரு லேப் வைத்திருக்கின்றார்கள், பரிசோதனை லேப் வைத்திருக்கின்றார்கள். மருத்துவமும் ஆன்மீகமும் அவர்கள் செய்கின்றது ஒரு சேவையாக கருதி செய்து வருகின்றார்கள். இப்பொழுது ஆன்மீகத்தோடு நாம் அகல்யாவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்கே நம்முடைய வழிபாட்டு மன்றத்தினுடைய சார்பில் நடக்கின்ற விழாவுக்கு அன்னைக்கு மாலை தொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே திருவேற்காடிலிருந்தே மாலை தொடுத்து அகல்யா அவர்கள் கொண்டு வருவார்கள். சமீப காலங்களிலே கௌசல்யா அவர்களும் அந்த பணியை செய்துள்ளார். இன்று கூட அம்மா ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு அவர் கையால் தொடுத்த மாலை வந்திருக்கிறது. இன்று இன்றும் பணிக்கு போய்விட்டு தான் இங்கே விருது வாங்க வந்திருக்கின்றார். இரண்டு முறை நாம் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா ஏற்பாடு செய்தோம். அந்த இரண்டு சுற்றுலாவிலுமே அனைவருக்கும் அந்த டிக்கெட்டை அவர்கள் பதிவு செய்வதும் ஃபாலோ அப் செய்வதும், அது மட்டுமில்லாமல் ரயிலிலே ஏறியவுடன் அவர்களுடைய ஆதார் கார்டை எல்லாம் வாங்கி பரிசோதகரிடத்தை கொடுத்து அந்த திருவாரூர் தேரின் போது அவர் செய்த சேவையை எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஏதோ நாம் ஒருவருக்கு விருது கொடுக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் ஏதேனும் செய்வார்கள், இல்லை அவர்களை திருப்திப்படுத்தவோ அல்லது குஷிப்படுத்தவோ நாம் விருதுகள் அளிப்பது கிடையாது. அவர்களுடைய உண்மையான சேவை இருந்தால் ஒழிய நாம் கொடுப்பது கிடையாது. தெரிந்தவர் என்ப அல்ல வசதியானவர் என்றோ யாரையும் அப்படி பேதம் பிரித்து பார்ப்பது கிடையாது. இந்த விருதுகள் எல்லாம் அடியனாலேயோ அல்லது நம்ம வழிபாட்டு மன்றத்தினாலேயோ கொடுக்கும் விருதுகள் அல்ல. இது அம்பாள் ராஜராஜேஸ்வரி தன்னுடைய பக்தர்களுக்கு வழங்குகின்ற விருது. அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முறை அருள் அருள் பூஜகர் அன்பழகன் ஐயா அவர்கள் மடிப்பாக்கத்திலிருந்து வந்து அவருக்கு விருது கொடுத்த போது அவர் அப்படித்தான் சொன்னார். வா முருகா, நீ இதை கொடுக்கறன்ற மாதிரி நான் எடுத்துக்கல, அம்பாள் எனக்கு கொடுத்த விருது அதுதான் உண்மைன்னு சொல்லி சொன்னார். அதே போல அம்பாள் தான் கொடுக்கிறா. நம்ம ஒரு கருவியாக ஸ்தூல வடிவாக இருந்து குருநாதர்களை எல்லாம் வரவழைத்து நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அகல்யா சீன் அவர்களுக்கு சமரச மருத்துவ செம்மல் அவர்கள் குடும்பத்தாரோடு சேர்ந்து இங்கே வாங்கிக் கொள்ள வேண்டும், மேலும் பல சேவைகள் புரிய வேண்டும் என்று அன்னை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரனுடைய திருவடியை பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கின்றோம். தாய் நேசன் என்ற விருது நம்முடைய சிவச்சந்திரன் வழக்கறிஞர் அவர்களுக்கு வழங்குவதற்காக இருந்தோம். அவருக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தால் வர முடியவில்லை. வன்மீகம் என்ற ஒரு அமைப்பினை நிறுவி நீங்க வாங்கிக்க, நீங்க வாங்கிக்கங்க.
வன்மீகம் என்ற ஒரு அமைப்பினை நிறுவி சுற்றுச்சூழலை பாதுகாத்து வருகின்றார்கள். வன்மீகம் என்றால் என்ன என்று கேட்டபோது புற்று என்று சொன்னார்கள். நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். புற்று என்ன வேலை செய்யும் தெரியுமா? தனக்கு மேலே தன் மேல் போடப்படுகின்ற எந்த பொருளையும் தன்னுள்ளே இழுத்து கரைத்து கொள்ளும். அதை போல இந்த நிலத்தாய்க்கு எந்த பொருளையும் தன்னோடு கரைத்து எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு சேவையினை அவர்கள் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அந்த அந்த புற்று என்ற வார்த்தையை தான் அவர்கள் வன்மீகம் என்று அதிலே எடுத்துக்கொண்டு செய்து வருகின்றார்கள். அவர் வந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவரை பற்றி சொல்லணும், ஒரு இளம் வழக்கறிஞர், எப்பொழுதும் தன்னுடைய பணியையே பணி மட்டுமே, எந்த விதமான கேளிக்கையோ, அவர் ஒரு ஒரு இளம் வழக்கறிஞராக இருந்தாலும் கூட எங்கேயும் அதிகம் வெளியில் செல்ல மாட்டார். தன்னுடைய வேலை உண்டு தான் என்று உண்டு என்று தன்னுடைய வழக்கறிஞர் பணியை எப்போதும் செய்வார். அவரை போய் நாம் சென்று பார்த்தால் முகம் மலர்ந்து நம்மை அன்போடு வரவேற்று ஒரு உடன் பிறந்த தம்பியைப் போல நம்மை உபசரிப்பார். அந்த சேவையை அவர்கள் பூமி தாய்க்கு இன்று இன்று இருக்கின்ற சூழ்நிலையிலே நாம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம்முடைய கடமையாகிறது. ஒரு வழக்கறிஞராக இருந்து அதை தான் செவனே செய்து கொண்டு வருகின்றார். இன்னும் ஒரு சிறப்பு, தமிழ் மொழியின் மீது அவருக்கு அளவில்லாத ஆனந்தம் உண்டு. தன்னுடைய சமீபத்தில் தன்னுடைய மகளுடைய மஞ்சள் நீராட்டு விழா பத்திரிகை கொடுத்தார். அதிலே பெயர் என்ன இருந்து சொன்னால் ஒலி நிலா என்று பெயர் வைத்திருக்கின்றார் தன்னுடைய மகளுக்கு. நிலா ஒளி வழங்கும், அப்படித்தானே நமக்கெல்லாம் தெரியும் லைட்டு. ஆனா ஒலி சவுண்டை, ஒலியை வைத்து அவர் அந்த பெயரை வைத்திருந்தார். நான் கேட்டேன், என்ன சார் ஒலி நிலா வைத்திருக்கிறீர்களே, நல்ல தமிழ் பெயர், ஆனா எனக்கு காரணம் தெரியல அப்படின்னார். எல்லாமே அது காரண பெயர் தான் சார். அதாவது அந்த நிலா ஒளி வழங்கும், ஆனா பேசாது. இந்த நிலா வந்து பேசும், அதனால ஒலி நிலா என்று வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இது போல தமிழின் மீது ஆர்வம் இருக்க வேண்டும். நாம எல்லாம் இப்ப என்ன பண்றோம்னா உடனே நேரா கூகுள்ல போயிடுறோம். அதுல தமிழ் பெயர்னா அவ்வளவு கேவலமா போயிடுச்சு இன்னைக்கு நமக்கு தமிழ் பெயரை வைப்பதற்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஹெச் ரமேஷ், சுரேஷ், ஆகாஷ் இந்த மாதிரி பெயரை தான் தேர்ந்தெடுக்க மாதிரி. நல்ல நல்ல தமிழ் பெயரெல்லாம் இருக்கிறது. ஐயா அவர்கள் நிறைய சொல்லலாம் அதை பத்தி. ஏன்னா ஐயாவுடைய தந்தையார் அவர்கள் மறைமலை அடிகளோட தொடர்புடையவர். அவரோடு இருந்தவர்களுக்கு எல்லாம் பெயரை மாற்றி வைத்திருக்கின்றார். அதனால தமிழ் பெயர் தமிழுக்காகவும் அந்த சுற்றுச்சூழலுக்காகவும் அவருக்கு அளிக்கப்பட வேண்டிய விருதினை அவருடைய சகோதரர் நம்முடைய நண்பர் வழிபாட்டு மன்ற அடியார் திரு ராமசேகர் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.